வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரித்தானிய யுவதியின் நிலை வெளியான தகவல். நேற்றுடன் முடிந்த காலக்கெடு, இன்று வெளியாகவுள்ள முக்கிய வர்த்தமானி அறிவித்தல். இளைஞர்களை ஏமாற்றி ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்த பெண். ஆளும் கட்சியின் உட்கட்சி பூசல் செய்திகள். ஹந்துநெத்தி விளக்கம். பிள்ளையானை காட்டிக் கொடுத்தது இவரா? அதிர்ச்சியில் pillaiyan குழு உறுப்பினர்கள். கஜேந்திரகுமார் சுமந்திரன் ஆட்சி அமைப்பதில் இணக்கம் அதிரடி அறிவிப்பு. யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இளைஞன் அதிரடி கைது. காசாவிற்கான அமெரிக்காவின் அமைதி திட்ட முன்மொழிவுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கைக்குள் போதைப்பொருள் கடத்தல் முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பிரித்தானிய யுவதி தாம் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறையில் உள்ள நிலைமைகள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தகவல் வெளியிட்டுள்ளார். தெற்கு லண்டனைச் சேர்ந்த இருபத்தோரு வயதான சார்லோட் மே லீ தாய்லாந்திலிருந்து இந்த மாத ஆரம்பத்தில் வந்தபோது அவர் பயணப்பொதியில் நாற்பத்தி ஆறு கிலோ குஷ் ரக போதைப் பொருள் இருந்ததாக கூறி கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஐந்து பெண்களுடன் ஒரு அறையை பகிர்ந்து கொள்வதாக குறிப்பிட்டுள்ள அவர் கான்கிரீட் தரையில் ஒரு மெல்லிய மெத்தையில் தனது ஆடைகளையே தலையணியாக பயன்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். லீ மீது இன்னும் குற்றம் சாட்டப்படவில்லை. எனினும் அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். இதற்கிடையில் அவர் நேற்று இலங்கையின் நீதிமன்றில் முன்னிலையாக்கப்பட்டார். இதற்கு முன்னர் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் கருத்து வெளியிட்ட அவர் தனது நாளின் பெரும்பகுதியை சிறைக்குள்ளேயே செலவிடுவதாக கூறியுள்ளார். தாம் ஒருபோதும் சிறைக்கு சென்றதில்லை, அத்துடன் இலங்கைக்கும் வந்ததில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்தது. இந்த நிலையிலேயே அந்த பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட உள்ளது. உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐம்பது சதவீதம் பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சியால் பரிந்துரைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் மற்றும் உபதவிசாளரின் பெயர்களையும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிடவுள்ளது. அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அவர்களின் பதவிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிட்டு கடந்த மே இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. கண்டி பிலிமத்தலாவை பகுதியில் உள்ள புரோகேயர் தனியார் பிரமிட் நிறுவனத்தின் இயக்குநரான பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார்.
வேலையில்லாத இளைஞர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வேலை வாங்கி தருவதாக விளம்பரம் செய்து சுமார் ஆயிரம் கோடி ரூபாவை இந்த பெண் மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார். இலங்கை மத்திய வங்கி செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஓட்டுநர் வேலைகள் முதல் உயர்மட்ட தொழில்களை வெளிநாடுகளில் பெற்றுத் தருவதாக பெருமளவு இளைஞர் யுவதிகளை ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் முரண்பாடு தீவிரமடைந்துள்ளது என்றும் அதனால் வெகு விரைவில் பிரதமர் பதவியிலும் அமைச்சரவையிலும் மாற்றம் ஏற்படவுள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் கருத்து முற்றிலும் பொய்யானது என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உப்பு பிரச்சினை தற்போது முடிவடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியினர் தற்போது அமைச்சரவை மாற்றத்தை கையில் எடுத்துள்ளார்கள். தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் எவ்வித முரண்பாடுகளும் கிடையாது. பொதுவான இணக்கப்பாட்டுடன் செயல்படுகின்றோம். அமைச்சரவை மாற்றம் மற்றும் பிரதமர் பதவியில் மாற்றம் என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டுக் கொள்வது முற்றிலும் அடிப்படையற்றது. அமைச்சரவையில் சகல உறுப்பினர்களும் கூட்டு பொறுப்புடன் செயல்படுகின்ற நிலையில் எவ்வித கருத்து முரண்பாடுகளும் ஏற்படவில்லை. கடந்த கால அரசுகள் ஊழல்வாதிகளை பாதுகாத்து எமக்கும் ஊழல்வாதிகளுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. நீதிமன்றம் மற்றும் விசாரணை நிறுவனங்கள் சுயாதீனமான முறையில் செயல்படுகின்றன. நீதிமன்றம் மற்றும் விசாரணை நிறுவனங்களின் செயல்பாடுகளில் எமது அரசு தலையிடவில்லை. ஆகவே ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுவதை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட வேண்டாம் என கூறியுள்ளார். pillaiyan என்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டு பாரிய தேடுதல் வேட்டைகள் நடைபெறுகின்றன. பிள்ளையானின் இருபத்தி ஐந்து அலுவலக முன்னாள் உறுப்பினர்கள் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர் அல்லது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். முன்னரை போல சட்டவிரோதமாக இத்தனை காரியங்களும் நடைபெறவில்லை. சட்டப்படிதான் pillaiyan மீதும் டி எம் வி பியினர் மீதும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். pillaiyan மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற நீதிக்கு புறம்பான காரியங்கள் அத்தனையுமே pillaiyan விவகாரத்தை விசாரணைகள் செய்து வருகின்ற புலனாய்வு பிரிவினருக்கு தெளிவாக தெரிகின்றது. pillaiyan குழுவினரால் கொலை செய்யப்பட்டவர்களது சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள், எந்தெந்த இடங்களில் சடலங்கள் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன, டிப்போலி பிளட்டூன் என்ற பெயரில் pillaiyan குழு மேற்கொண்ட கடத்தல்கள் என்ன, அத்தனை தகவல்களும் துல்லியமாக அரச புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்படுகின்றது. குறிப்பாக pillaiyan தரப்பினர் மேற்கொண்ட படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருக்கின்ற இடங்கள், பிணங்கள் புதைத்து வைக்கப்பட்டுள்ள இடங்கள், இராணுவ அதிகாரிகளுக்கு இருக்கின்ற தொடர்புகள், இப்படி பல ரகசியங்களை புலனாய்வு பிரிவினரிடம் குறிப்பிட்ட இந்த நபர் வெளியிட்டு வருவதாகவும் பாதுகாப்பு தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன.
pillaiyan குழுவினரால் கொல்லப்பட்டவர்கள், கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கொள்ளையடிக்கப்பட்டவர்களுக்கான நீதி காலம் கடந்துவிட்ட போதும் கிடைக்க ஆரம்பித்திருப்பது பற்றி மக்கள் மகிழ்ச்சி வெளியிடுகின்றார்கள். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் தான் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது குறித்த இணக்கப்பாடு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயல்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சுன்னாகம் காவல்துறையினரில் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றினை சுற்றி வளைத்து தேடுதல் நடத்திய போது பதினைந்து கிராம் ஹெரோயின் மற்றும் இரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளதுடன் வீட்டிலிருந்த நபரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுன்னாகம் பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் காவல்துறையினர் சந்தேக நபரை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசாவிற்கான அமெரிக்காவின் அமைதி திட்டத்தின்படி அறுபது நாள் போர் நிறுத்தம் முன்மொழியப்பட்டுள்ளதாக ரெய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. இதனை தவிர முதல் வாரத்தில் இருபத்தி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் அல்லது இறந்த நிலையில் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். அதற்கு ஈடாக ஆயிரத்தி இருநூற்று முப்பத்து ஆறு பாலஸ்தீனிய கைதிகள் மற்றும் நூற்று எண்பது இறந்த பாலஸ்தீனியர்களின் உடல்களை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த திட்டத்தில் கோரப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் மத்தியஸ்தர்கள் எகிப்து மற்றும் கத்தார் தரப்பினரால் இந்த திட்டத்துக்கு உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவுடன் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதும் அமெரிக்க முன்மொழிவில் உள்ளடங்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் பிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரப்புகள் மூலம் உதவி வழங்கப்படும் என்றும் அந்த முன்மொழிவில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதே நேரம் புதிய திட்டத்தை முழுமையாகவும் பொறுப்புடனும் மதிப்பாய்வு செய்து வருவதாக ஹமாஸ் தலைமை தெரிவித்துள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.